ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்துருங்க பார்த்தீங்கன்னா வெள்ளரி தோட்டத்துக்கு வெள்ளரிக்காய் பறிக்க தான் வந்திருக்கோம். வெள்ளரிக்காய் பறிக்க வந்த இடத்துல தான் இன்றைக்கி என்ன பார்த்தோம்னா, பல வருடங்கள் கழித்து இன்றைக்கி தான் வந்து ஒரு ஒரு உயிரினத்தை இன்றைக்கி தான் பார்க்குறேன். என்ன பூச்சின்னு பார்த்தீங்கன்னா தேன் சிட்டுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பூவிலெல்லாம் உட்காந்து உட்காந்து ஒரு பூச்சி உட்காருதா, அது பேர் தான் தேன் சிட்டுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தேனீக்கள் கூட ஒரு பூவில் உட்காந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு இருபது செகண்ட்லேருந்து முப்பது செகண்ட் வரைக்கும் உட்காந்து தேன் குடிச்சிட்டு போகும், இல்லைன்னா மகரந்த சேர்த்துட்டு போகும். ஆனால் அந்த தேன் சீட்டு வந்து அப்படி கிடையாது. தேன் மட்டும் எடுக்கிறதுனால ஓ அதிகபட்சம் ஒரு அஞ்சு செகண்ட் இல்லைன்னா ஒரு ஆறு செகண்டுக்குள்ளே தான் வந்து ஒரு பூ பூவில் வந்து அது மேலே உட்காராது, பறந்துக்கிட்டே அப்படியே ஒரு மூக்கில் வந்து ஒரு குழல் மாதிரி இருக்கும். அதில் அப்படியே எடுத்துட்டு எடுத்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த பூவில் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ செகண்ட் உட்காருன்னு மட்டும் பாருங்கள். என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ வந்து ஒரு மூணு செகண்டு தான் உட்கார மாதிரி தெரியுது. அதுக்கு மேலே ஒரு பூவில் வந்து அப்படி அவ்வளோ உட்காரது இல்லை, அதுவும் உட்காராது, அப்படியே பறந்துக்கிட்டே அப்படியே டக்கு டக்குன்னு போயிட்டே தான் இருக்குது. இந்த பூச்சி இனங்கள்லாம் பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இப்பெல்லாம் அவ்வளோ காலம் மாற்றுறதுனால ஃபுல்லாகவே அழிஞ்சிருச்சு. நான் பல வருடங்கள் கழித்து இன்னைக்கு தான் வந்து பார்க்குறேன். உங்கள் ஏரியாவில் இந்த பூச்சி வந்து அதிகமாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஏரியான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் எனக்கு தெரியும் உங்களுக்கும் அந்த ஏரியாவில் இந்த பூச்சியெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு எங்களுக்கும் தெரியும். இந்த மாதிரி பூச்சி இனங்களெல்லாம் நம்ம பாதுகாத்தா தான் நம்ம இயற்கையை வந்து பாதுகாக்க முடியும். அப்படின்னா தான் வந்து வருங்காலத்தில் வந்து எனக்கு இந்த மாதிரி பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நேரில் காட்டலாம். இல்லை பாதுகாக்க எந்த மாதிரி வழிமுறையில் பின்பற்றுன்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
ஆ இந்தா அதான் தேன் சிட்டு எப்படி அடிக்கும் பாரு. சட்டு சட்டுன்னு கல்லில் கருப்பு கருப்பாக இருக்குது. அது அது ஒரு.